வணக்கம் நண்பர்களே, இப்பொழுது நீங்கள் பார்க்க இருப்பது மாந்திரிகத்தின் முதல் நிலை. நம்மளோட சக்திகளை எப்படி நாம் ஃபஸ்ட்டு அதிகரிச்சுக்கிட்டு இந்த மந்திரத்துங்களை ஜெபிச்சா நம்மளுக்கு நல்ல பலன் தரக்கூடிய விஷயமா அமையும். எப்படி நம்ம ஈஸியாக பிரபஞ்ச சக்தியோட ஈர்ப்பு, புவி ஈர்ப்பு சக்தியை நம்ம உடலில் தக்க வச்சுக்கிறதுக்குன்ற விஷயத்தை தான் இப்படி பார்க்க போகிறோம். இது வந்து அநேகமான பேர்கள் அநேகமான ஒரு விதிமுறையோட சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து என்னோட அனுபவத்தில் நடந்ததை நான் சொல்கிறேன், சரிங்களா? இந்த மாதிரி நம்ம பண்ணிவிட்டு முதல்ல நம்ம மந்திர ஜபங்களை ஆரம்பிச்சோம்னா அதிகப்படியான ஒரு நன்மைகள் நடக்கும். நம்மளுக்கே அந்த உணர்வுகள் தெரியும், எப்படி எப்படி என்னென்ன விஷயங்கள் நம்மளோட இல்லை நமக்கு முன்னால் நடக்குது, அதுலேருந்து நம்ம எப்படி நம்ம தப்பிச்சு வெளியே வரோன்றதை வந்து நாமளே தெரிஞ்சுக்கலாம். ஒரு விஷயத்தை நம்ம ஒரு விஷயத்துக்காக வெளியே போனோம்னா அந்த விஷயங்கள் வந்து பிறருக்கு நடக்காத விஷயங்கள் வந்து நம்ம போயிட்டு அந்த விஷயத்துக்கு நாம் செஞ்சுக்கிறதுக்காக போவோம். அந்த விஷயம் வந்து நம்மளுக்கு மட்டும் சாதகமாக அமையும், மற்றவங்களுக்கு சாதகமாக அமையாத விஷயம் நம்மளுக்கு சாதகமாக அமையும். அந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம எப்படி நாம் நடத்திக்கிறதுன்ற விஷயத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து பெருசாக ஒன்றும் கிடையாது. சித்தர்கள் வந்து சொல்லி வச்சுட்டு போன நாடி சுத்தி பிராணாயாமம், பூரண பிராணாயாமன்ற விஷயத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து எப்படி செய்யறதுன்னா, அநேகமான பேர்கள் வந்து கும்பகத்தில் இருக்கணும், மணிப்பூரகம், அநாகதம், குண்டலினின்னு சொல்லிட்டு ரொம்ப குழம்பி போயிருக்காங்க. ஆனால் அந்த முக்கியமான அடித்தளமே வந்து இந்த நாடி சுத்தி பிராணாயாமம், பூரண பிராணாயாமம் தான். இந்த நாடி சுத்தி பிராணாயாமத்தை, பூரண பிராணாயாமத்தை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம்னாக்க இந்த மாதிரி நம்மளுக்கு எந்த சந்தேகங்களும் வராது. அதனால் ஏன்னா இப்போ வந்து நான் அதிகமாக நிறைய விஷயம் சொல்லலாம், இது வந்து இப்போ சொல்ல முடியாத சூழ்நிலையில் இருக்குது. அதிகப்படியான ஒரு 15 நிமிஷத்துக்கு மேலே வந்து வீடியோ யூடியூப்பில் வந்து அப்லோட் பண்ண முடியும் என்னால். அதனால தான் நிறைய விஷயத்துக்கு போன வீடியோவில் நான் என்னால் போட முடியாமல் 2 வீடியோவை நான் அப்லோட் பண்ணிவிட்டேன் உங்களுக்கு. அதனால் இப்போ இந்த விஷயத்தை வந்து சிம்பிளாக ஷார்ட்டாக உங்களுக்கு புரிகிற வகையில் நான் சொல்லி முடிச்சிடுறேன், சரிங்களா? இப்போயே ரொம்ப அதிகமாக பேசிட்டேன். முதல்ல என்ன பண்ணிக்கிறேன், 4 மணிக்கு ஏஞ்சிக்குங்க. பிரம்ம முகூர்த்த டைமில் தான் இது பண்ணணும், சரிங்களா? 4 மணிக்கு ஏஞ்சிக்குங்க. ஒன்றும் பெரிய விஷயமெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் போய் விரதம் இருக்கணும், ஒன்று இருக்கணும், அதில் ஒன்றுமே தேவை கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி ஏஞ்சிக்கிற டைமில் முதல்ல வந்து பால், பசும்பால் வாங்கின்னு வந்து, பேக்கெட் பாலெலாம் வேணாம். பேக்கெட் பாலெலாம் யாருக்கும் அவ்வளோ சீக்கிரம், இது பசும்பால் வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. அந்த டைமுக்கு சாயந்தரத்துலேயே வாங்கி வச்சுருங்க. பாலை கறந்து மாடு கறக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட போய்ட்டு வாங்கி வச்சுக்கங்க. வாங்கி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைனாக்கா கொஞ்சம் ஒரு குண்டால தண்ணி ஊற்றி, சொம்பில் இந்த பாலை ஊற்றி, அதுக்குள்ளே தண்ணிக்குள்ளே இந்த பால் இருக்கிற சொம்பை வச்சு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு 4 மணிக்கு ஏஞ்சிக்கும் போது நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னே கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு அதை அப்படியே கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கொதிக்க வச்சுட்டு 3 வாட்டி கொதி வரணும். அதுதான் வந்து பாலில் இருக்கக்கூடிய கிருமிகள்லாம் அப்போ தான் அழியும். சரிங்களா? 3 வாட்டி கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறம் அதை இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் குளிக்க போங்க. பச்சை தண்ணியில் தான் குளிக்கணும். சரிங்களா? சுடு தண்ணியில் எதிர்பார்க்கக்கூடாது, பச்சை தண்ணியில் குளிக்கணும். பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு நல்லா தலையெல்லாம் தோட்டிட்டு நீங்கள் வந்து வஸ்திரம் ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கீழே விரித்து உக்கார்றதுக்கு ஒரு மனை கூட ரெடி பண்ணிக்கோங்க. உக்கார்றதுக்கு கொஞ்சம் ஒரு 4 இன்ச்சு ஹைட்டாக இருக்கிற மாதிரி மனை பார்த்துக்குங்க. அது மேலே துணி விரித்து ஒரு வஸ்திரம் விரித்து உக்கார பாருங்க. குறிப்பாக ஒரு பச்சை கலர் வஸ்திரத்தை விரித்து உக்காருங்க. விரித்து உக்காந்துட்டு இன்றைக்கி உக்காரதுக்கு முன்னே அந்த பால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாலில் கொஞ்சம் லைட்டாக சர்க்கரை போட்டு குடிச்சிட்டு, நல்லா கொஞ்சம் ஆறி இருக்கணும் பால், குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த மனையில் உக்காந்து உங்களோட கொஞ்ச நேரம் கண்ணை மூடி தியானம் பண்ணுங்க. ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணுங்கள். எந்த சிந்தனையும் இல்லாமல் ஒரே ஒரு தீபத்தை மட்டும் கொளுத்தி வச்சு, எந்த எண்ணெயில் இருந்தாலும் சரி, நல்ல எண்ணெயாக இருக்கலாம், இல்லை இழுப்பு எண்ணெயாக இருக்கலாம், வேப்பெண்ணெயாக இருக்கலாம், விளக்கெண்ணெயாக இருக்கலாம். உங்கள்கிட்ட அந்த டைமுக்கு எந்த எண்ணெய் இருக்குதோ அந்த எண்ணெயை ஊற்றி நீங்கள் விளக்கு கொளுத்தி வச்சுக்கோங்க. விளக்கு கொளுத்தி வச்சுக்கிட்டு கண்ணை மூடி ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணிவிட்டு, எந்த மனசு வந்து அந்த இடத்துல அலைப்பாயாத மாதிரி தியானம் பண்ணிவிட்டு நம்ம நாடி சுத்தி பிராணாயாமத்தை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. 10 நிமிஷம் கழித்து மனசை ஒருநிலைப்படுத்தி நாடி சுத்தி பிராணாயாமம் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இந்த கட்டை விரல் இருக்குது இல்லைங்களா, வலது கை கட்டை விரல், அதை வந்து வலது மூக்கை வந்து முதல்ல அடைங்க. வலது மூக்கில் அடைங்க. அடைச்சிட்டு நம்ம மூச்சு காற்று இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து முதல்ல ஃபுல்லாக வெளியே விட்டுருங்க. உங்கள் உடம்புல தங்கிக்கிட்டு இருக்க மூச்செல்லாம் கொஞ்சம் வெளியே உங்களோட சக்திக்கு தகுந்த அளவுக்கு வெளியே விட்டுருங்க. வெளியே விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கனாக்கா, மெதுவாக இடது பக்கத்துலேருந்து அப்படியே மூச்சு மெதுவாக உள்ளுக்கிழுங்க. உள்ளுக்கிழுத்து அதுக்கப்புறம் இந்த வலது கை விரலோட மோதிர விரல் இருக்குல்ல, அதை வந்து இடது மூக்கை அடைச்சிக்குங்க. அடைச்சிக்கிட்டு இந்த வலது கையில் அடைச்சிருக்கீங்கல்ல, வலது கை மூக்கை, அதை வந்து கட்டை விரல் வச்சு அடைச்சிருக்கீங்கல்ல, அந்த கட்டை விரல் வச்சு அடைச்சிருக்கிறத அப்படியே லேசாக அப்படியே திறங்க. திறந்து மெதுவாக அப்படியே காற்றை விடுங்க. திருப்பி அந்த காற்றுல விட்டதுக்கப்புறம் திருப்பியும் உள்ளே அப்படியே அந்த வலது மூக்கு வழியாக திருப்பி அப்படியே உள்ளே இழுங்க. காற்று மெதுவாக உள்ளே இழுங்க. உள்ளே இழுத்துட்டு அந்த வலது மூக்கை அடைச்சிட்டு இடது மூக்கு வழியாக திருப்பியும் அப்படியே வெளியே விடுங்க. அந்த மாதிரி வெளியே விட்டதுக்கப்புறம் இது வந்து ஒரு சுத்து. சரிங்களா? இடது மூக்கு வழியாக இழுத்து வலது மூக்கு வழியாக விடணும், வலது மூக்கு வழியாக இழுத்து இடது மூக்கு வழியாக விடணும். இது வந்து ஒரு சுத்து. சரிங்களா? நீங்கள் விடும்போது என்ன நினச்சி விட்றீங்கனாக்கா, உள்ளே இழுக்கும்போது பாசிட்டிவ் எனர்ஜி, ஒரு அதீதமான சக்தி உங்களுக்குள்ளே வரதாகவும், ஒரு தெய்வத்தையும் உங்களோட இஷ்ட தெய்வத்தையும் நினச்சிக்கிங்களேன். உங்கள் இஷ்ட தெய்வத்தோட ஒளியாகப்பட்டது வந்து உங்களோட அந்த இஷ்ட தெய்வத்தை வந்து ஒரு ஒளி வருது. அந்த ஒளி வந்து உங்களோட மூக்கு வழியாக உங்களோட உள்ளே வரதாகவும் அதை நீங்கள் வந்து நல்லா உணர்றதாகவும் அப்படியே கற்பனை பண்ணிக்கிங்க. அப்படின்னா கலர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, உங்களோட கலர் சிவப்பு கலராக நீங்கள் கற்பனை பண்ணலாம், பச்சை கலராக கற்பனை பண்ணலாம், மஞ்சள் கலராக கற்பனை பண்ணலாம். இந்த மாதிரி கற்பனை பண்ணிக்கிங்க. சரிங்களா? உள்ளே இழுக்கும்போது கற்பனை பண்ணிக்கிங்க. உங்களோட தெய்வத்திலிருந்து வரம் ஒரு ஒளி வடிவில் வரம் வருது, இல்லைன்னா ஒரு காற்று இருக்குது பார்த்தீங்களா, ஒரு புகை, உங்கள் தெய்வ விக்கிரகம் என்ன வச்சுன்னா அது வந்து ஒரு புகை வருது, ஒரு அதிசக்தியான புகை ஒன்று வருது. அந்த புகையை வந்து நீங்கள் அப்படியே மூக்கில் இழுக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிங்க. அது ஒரு மல்லிகைப்பூ வாசனையாக நீங்கள் ஃபீல் பண்ணலாம், ரோஜா பூ வாசனையாக ஃபீல் பண்ணலாம். உங்களுக்கு எந்த பூ உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ அந்த பூ மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கலாம். அதே மாதிரி வெளியே விடும்போது என்ன பண்ணுறீங்க, ஒரு கெட்ட அழுக்குனாக்கா எப்படி ஒரு கெட்ட வாடைகள் வெளியே போகிற மாதிரியும், ஒரு கெட்ட எண்ணங்கள் வந்து காம ஆசை கோபங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு தகாத எண்ணங்கள்லாம் வெளியே போகிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிங்க. சரிங்களா? அந்த மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு அதை வெளியே விடுங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு வந்து 6 சுற்று மட்டும் தான் செய்யணும், அதுக்கு மேலே செய்யக்கூடாது. செஞ்சீங்கன்னா உங்களோட உடலுக்கு ஆபத்தாயிடும். அதனால் அந்த மாதிரி செய்யக்கூடாது. செய்யாமல் வலது மூக்கு இடது மூக்கு வழியாக இழுத்து வலது மூக்கு வழியாக விடுறீங்க, திருப்பி வலது மூக்கு வழியாக இழுத்து இடது மூக்கு வழியாக விடுறீங்க. இது வந்து ஒரு சுற்று. இதே மாதிரி 6 முறை பண்ணணும். வாரத்தில் எத்தனை நாள்? 7. இப்போ ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிச்சிருக்கீங்களா? ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பித்தா அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் 6 சுற்று செய்யணும். இதே மாதிரி ஒரு நாளைக்கு 6 வாட்டி செய்யணும். காலையும் மாலையும் செய்யணும். காலையில் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சிக்கணும். சாயந்தரத்தில் வந்து ஒரு 6 மணிக்கு மேலே நீங்கள் பண்ணலாம். நீங்கள் எத்தனை மணிக்கு ஏஞ்சி பண்ணுறீங்க அந்த டைமை வந்து நீங்கள் பஞ்சுவாலிட்டியாக வச்சுக்கோங்க. சரிங்களா? அந்த மாதிரி வச்சுக்கிட்டா தான் உங்களுக்கு நல்லது. ஒரு நல்ல ஒரு எனர்ஜி நம்மளுக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும் உங்களுக்கு. அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு காலையும் மாலையும் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக ஒரு வாரம் 7 நாட்கள் ஃபுல்லாக 6 வாட்டி பண்ணுறீங்க. திருப்பி மறாத வாரம் ஃபுல்லாக, இப்போ மறாத வாரம் 7 நாட்கள் ஃபுல்லாக 7 வாட்டி பண்ணுறீங்க. திருப்பி மறாத வாரம் 7 நாட்கள் ஃபுல்லாக 8 வாட்டி பண்ணுறீங்க. திருப்பி மறாத வாரம் 7 நாட்கள் ஃபுல்லாக 9 வாட்டி பண்ணுறீங்க. அப்படியே மொத்தம் 7 வாரங்கள் மட்டும் தான் நீங்கள் செய்யணும். சரிங்களா? அந்த நாடி சுத்தி பிராணாயாமத்தை 7 வாரங்கள் மட்டும் தான் செய்யணும். முதல் வாரம் வந்து 6 வாட்டி, ரெண்டாவது வாரம் வந்து 7 வாட்டி, மூணாவது வாரம் வந்து 8 வாட்டி, நாலாவது வாரம் வந்து 9 வாட்டி, அஞ்சாவது வாரம் வந்து 10 வாட்டி, ஆறாவது வாரம் வந்து 11 வாட்டி, ஏழாவது வாரம் வந்து 12 வாட்டி. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு ஒரு நாளைக்கு 6 முறைகள் மட்டும் பண்ணணும். காலையும் மாலையும் மட்டும் பண்ணணும். சரிங்களா? நீங்கள் பல்லு விளக்கிட்டு குளிச்சுட்டு வந்து இதே செய்கிறது போதுமான விஷயங்கள் இது. சரிங்களா?
இந்த மாதிரி 7 இது முடிச்சிக்கிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நார்மலாக நீங்கள் பூஜையில் உட்காரும்போது என்ன பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் 12 வாட்டி பண்ணிக்கலாம். 11 48 நாட்கள் பூஜைகள் பண்ணுறீங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ணும்போது 12 முறை நீங்கள் பண்ணிவிட்டு தினசரி கூட நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணலாம். பூஜையில் இருக்கும்போது மட்டும் தான் பண்ணணும்னு சொல்லிட்டு இல்லை, முதல்ல இந்த மாதிரி பண்ணி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பூஜையில் 41 நாட்கள் உட்காருறீங்கல்ல, அந்த மாதிரி பூஜைகள் பண்ணும்போது கூட நம்ம இந்த மாதிரி நாடி சுத்தி பிராணாயாமத்தை பண்ணிவிட்டு நம்ம பூஜையில் உட்காந்தோம்னாக்கா மந்திரங்கள் அலைகள் வந்து டைரெக்டாக வானத்துக்கு போயிட்டு நம்மளுக்கு நல்ல ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸ் எனர்ஜி நம்மளுக்கு கொடுக்கும். அந்த மந்திரத்துக்கு வந்து சக்திகள் கொடுக்கும். சரிங்களா? அந்த மாதிரி சக்திகள் கொடுக்கும். அடுத்தபடியாக வந்து பூரண பிராணாயாமம்னு சொல்லிட்டு இருக்கு. ஏன்னா நான் அது சீக்கிரம் சீக்கிரம் சொல்லி முடிச்சிடுறேன், இப்போ டைம் ஆகிக்கிட்டே இருக்குது, நான் அப்லோடு பண்ண முடியாது, அதுக்காக தான் பூரண பிராணாயாமம் இருக்குது. பூரண பிராணாயாமமும் இந்த நாடி சுத்தி பிராணாயாமம் பண்ணிவிட்டு அதே மாதிரி தான். இப்போ உங்கள் உடம்புல இருக்க மூச்சு ஃபுல்லாக 2 மூக்கு வழியாக உள்ளே வெளியே விட்டுருங்க, உள்ளே இருக்கக்கூடிய மூச்சு வெளியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த மூச்சு காற்று இருக்குது பார்த்தி, இப்போ இழுக்கிறீங்க பார்த்தியா, மூச்சு காற்று அப்படியே மெது. இப்போ நாடி சுத்தி பிராணாயாமம் எப்படி பண்ணீங்களோ அதே மாதிரி தான் நாடி சுத்தி பிராணாயாமத்தில் ஒவ்வொரு மூக்கா அடித்து உள்ளே இழுத்தீங்க. பூரண பிராணாயாமத்தில் வந்து ஒரே அடியாக ரெண்டு மூக்கில் வந்து காற்றை இழுத்து அப்படியே மெதுவாக வெளியே விடணும். திருப்பியும் இழுத்து அப்படியே மெதுவாக வெளியே விடணும். இப்போ நாடி சுத்தி பிராணாயாமத்துக்கு எந்த மெத்தட் இருந்துச்சு அதே மெத்தட் தான் இது. ஒரு வாட்டி இழுக்கிறீங்க, ஒரு வாட்டி விடுறீங்க, திருப்பி ஒரு வாட்டி இழுக்கிறீங்க, ஒரு வாட்டி விடுறீங்க. இது வந்து ஒரு சுத்து. அதே மாதிரி 6 சுத்து பண்ணணும். 6 முறை இதே மாதிரி பண்ணணும், காலையும் மாலையும் பண்ணணும். திருப்பியும் இதுக்கு வந்து நியமங்கள் சொன்னோம் பார்த்தீங்களா? முதல் வாரம் 6 வாட்டி, ரெண்டாவது வாரம் 7 வாட்டி, மூணாவது வாரம் 8 வாட்டி, நாலாவது வாரம் 9 வாட்டி, அந்த மாதிரி சொன்னோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக நீங்கள் ஜபிக்கக்கூடிய மந்திரங்களுக்கு வந்து நீங்கள் அதுக்குண்டான சக்தியை நீங்களே உணரலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மந்திரங்கள் ஜபிச்சா மட்டும்தான் உங்களுக்கு அந்த மந்திரத்தோட சக்திகளை வந்து உங்களுக்கு தெரிய வரும். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் பாட்டு உக்காந்து இப்போ நீங்கள் நார்மலாக எப்படி பேசுகிறீங்க ஆளுங்கிட்ட அந்த மாதிரி நீங்கள் மந்திரத்தை ஜபிக்கும் போது இந்த மாதிரி உணர்வுகள் உங்களுக்கு ஏற்படும். அதுக்காகத்தான் நான் உலக பிரபஞ்ச சக்தியோட ஈர்ப்பு நம்ம உடம்பு காந்த சக்தி நம்ம உடம்புல இல்லைனாக்கா நம்ம மந்திரங்கள் ஜபிக்கிறது வேஸ்ட்டு தான். இப்போ நம்ம மற்றவங்களோட ஃப்ரெண்டு கூட எப்படி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோமோ அந்த மாதிரி தான் நம்ம மந்திரம் ஜபிக்கிறப்ப அந்த மாதிரி தான் ஃபீல் ஆகும் நம்மளுக்கு. இந்த நாடி சுத்தி பிராணாயாமம் பூரண பிராணாயாமம் பண்ணாமல் நீங்கள் மந்திரம் ஜபிச்சிங்கன்னாக்கா ஒரு ஃபீலிங்கும் ஆகாது. நம்மளோட எண்ணங்கள் தான் வந்து அது பலிதமாகறதுக்கு உறுதுணையாக இருக்கிறது. சரிங்களா? அதனால் இந்த விஷயத்தை வந்து பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மந்திரம் ஜபிக்கிறதுக்கு போங்க. அதுக்கு அடுத்தது வந்து உடல் சுத்தி, நேத்திர சுத்தி, கவ சுத்தி, இந்த மாதிரி பிராண சுத்தி, இந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் ஒவ்வொன்றா சொல்கிறேன். இப்போ வந்து உங்களுக்கு தெய்வங்களை வந்து உடலில் உட்கார வச்சுன்னு சொல்லிட்டு ஆசை, உங்களுக்கு தேக சுத்தி வந்து உடல் சுத்தின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அந்த விஷயத்தையும் நீங்கள் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட இஷ்ட தெய்வத்தையோ நீங்கள் ஆசைப்படுற தெய்வத்தையோ கூப்பிட்டு ஆட்டோமேட்டிக்காக உங்களோட உடலில் வரும். சரிங்களா? இந்த மாதிரி உடல் சுத்தி, நேத்திர சுத்தி, தந்த சுத்தி, கவ சுத்தி, உயிர் சுத்தின்ற இந்த விஷயங்கள் இருக்குது. அது பின் வரக்கூடிய வீடியோக்கள் இப்போ சொல்கிறேன். இந்த விஷயத்தை வந்து பயன்படுத்திங்க, ரொம்ப நன்மை அடையக்கூடியதாக இருக்கும். நான் பயன்படுத்தி பார்த்து எனக்கு பலிதமாச்சு. அதுக்காக தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதிகமான பேரை கூட்டு போய் சேர பாருங்கள். நிறைய விஷயங்கள் போட ஆர்வமாக இருக்கேன். உங்களோட ஆதரவோட தான் இந்த சேனலை ரன் பண்ணணும். அதுக்காக அனைவரும் வந்து ஆதரவு தெரியுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.